இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
கல்லணை கலைவாணர் நகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு விநாயகர் ஊர்வலம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள கல்லணை கலைவாணர் நகரில் இந்து மக்கள் கட்சி மற்றும் முத்தாலம்மன் கோவில் இந்து சமய அறங்காவல் குழு சார்பாக அங்கு அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவிலில் கடந்த சனிக்கிழமை புதிய விநாயகர் சிலை வாங்கி கோவில் வளாகப் பகுதியில் வாழை மரம் மற்றும் தோரணங்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இடத்தில் வைத்து பொரிகடலை, ஆப்பிள், பேரிக்காய், வாழைப்பழம், பலவகை கொழுக்கட்டை, சுண்டல், பொங்கல் உள்ளிட்டவைகள் படைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. பின்னர் கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு பூஜை பொருட்களும் வழங்கப்பட்டது. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விநாயகர் டிராக்டரில் ஏற்றி வைத்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. பக்தர்கள் பூஜை செய்து வணங்கினர். பின்னர் ஊர்சேரி கம்மாய் தண்ணீரில் கரைக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து மக்கள் கட்சி மாவட்ட செயற்குழு பூமிநாதன், ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் இந்து சமய அறங்காவலர் குழு பொன்னுச்சாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை அலங்காநல்லூர் போலீசார் செய்திருந்தனர். கல்லணையிலிருந்து செய்தியாளர் உதயசூரி.